Hello friends, welcome to Back to School TNPSC. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னாக்கா, 9th standard புவியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு தெரியுமான்ற பகுதி. உங்களுக்கு தெரியுமான்ற பகுதியிலிருந்து அதிகப்படியான கேள்விகள் கேட்க வாய்ப்பு இருக்கு. அதனால வீடியோ முழுமையாக பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இதற்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். புவியானது பாறையினால் ஆன பந்து போன்ற அமைப்புடையது. இதனை நிலக்கோளம் லித்தோஸ்பியர் எனவும், நீரினால் சூழப்பட்ட பகுதியை நீர்க்கோளம் ஹைட்ரோஸ்பியர் எனவும், காற்றால் சூழப்பட்ட பகுதி வளிக்கோளம் அட்மாஸ்பியர் எனவும் அழைக்கப்படுகின்றன. இம்மூன்று கோளங்களும் சந்திக்கும் இடத்தில் உயிரினங்கள் வாழ்வதற்கு ஏற்ற சூழ்நிலை உள்ளதால் இப்பகுதி உயிர்கோளம் பயோஸ்பியர் எனப்படுகிறது. நிலக்கோளம் மற்றும் புவி மேலோடு ஆகிய இரண்டும் வெவ்வேறானவை ஆகும். புவி மேலோட்டினையும் கவசத்தின் மேற்பகுதியும் உள்ளடக்கியதே பாறைக்கோளமாகும். புவி நிகர்கோள்கள் அனைத்தும் பாறைக்கோளத்தையே கொண்டுள்ளன. புதன், வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கோள்களின் நிலக்கோளம் புவியின் பாறைக்கோளத்தை விட தடிமனாகவும் கடிமனாகவும் உள்ளது. ஜோர்டானில் உள்ள மிக பழமையான நகரமான பெட்ரா நகரம் முழுவதும் பாறைகளை குடைந்து உருவாக்கப்பட்டதாகும். பாறைகளை குடைந்து உருவாக்கப்பட்ட கட்டிடக்கலை சான்றுகள் இந்தியாவில் ஏராளமாக உள்ளன. எடுத்துக்காட்டு, மகாராஷ்டிராவில் உள்ள அஜந்தா மற்றும் எல்லோரா குகைகள், கர்நாடகாவில் உள்ள ஐஹோல் பதாமி கோவில்கள், ஒடிசாவில் உள்ள கோனார்க் கோவில்கள், தமிழ்நாட்டில் உள்ள மாமல்லபுரம் கோவில் இதற்கு சான்றுகளாகும். 2011 வரை உலகிலேயே மிக ஆழமான பகுதி ரஷ்யாவின் மர்மான்ஸ்க் இல் உள்ள கோலா சூப்பர் ஹோல் ஆகும். இதன் ஆழம் 12,262 மீட்டர் ஆகும். 2012இல் Z44 Savio கிணறு, அதாவது ரஷ்யாவில் உள்ளது, இது மிக ஆழமான பகுதி என்ற அந்தஸ்தை பெற்றிருந்தது. இதன் ஆழம் 12,376 மீட்டர் ஆகும். இது துபாயில் உள்ள புர்ஜ் கலிஃபாவை விட 15 மடங்கு பெரியது. புவியின் உட்புறத்தை பற்றிய ஆராய்ச்சிகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டே இருக்கின்றன. CF Richter என்பவர் புவி அதிர்வு அளவை கண்டறிந்தார். இந்த அளவை புவி மேல் மையத்திலிருந்து வெளிப்படும் சக்தியையும் புவி அதிர்வின் தீவிரத்தையும் அறிந்து கொள்ள உதவுகிறது. இந்த அளவைக்கு எல்லை வரையறை இல்லை. சிலி நாட்டில் 1960ஆம் ஆண்டு பயோ பயோ என்ற இடத்தில் ரிக்டர் அலகில் 9.5 பதிவான புவி அதிர்ச்சியே மிக உயர்ந்த பதிவாக கருதப்படுகிறது.
புவி அதிர்வுகளை பதிவு செய்யும் கருவிக்கு நில அதிர்வு அளவை படம், அதாவது சிஸ்மோகிராஃப் அல்லது நில அதிர்வு மானி சிஸ்மோமீட்டர் என்று பெயர். நில அதிர்வு பற்றிய படிப்பிற்கு நில அதிர்வியல் சிஸ்மாலஜி என்று பெயர். வல்கனோ என்ற சொல் லத்தீன் மொழியிலுள்ள வல்கேன் என்ற சொல்லாகும். இது ரோமானிய நெருப்பு கடவுளின் பெயராகும். 2004 டிசம்பர் 26 இந்திய பெருங்கடலில் ஆழிப்பேரலை உண்டானது. இந்தோ ஆஸ்திரேலிய தட்டு யூரேசிய தட்டின் கீழே அமிழ்ந்தது இதற்கு காரணமாகும். இது ரிக்டர் அளவையில் 9ஆக பதிவானது. இந்த புவி அதிர்வால் கடல் தரைத்தளம் உயர்த்தப்பட்டு கடல் நீர்மட்டத்தை உயர்த்தியது. உடைந்த பாறைகள் வானிலை சிதைவுக்கு உட்பட்டு மண்ணாக மாறுகிறது. சிதைவடைந்த நுண்ணிய பாறை துகள்கள் மற்றும் சிதைந்த உயிரினங்களின் கலவையே மண்ணாகும். துணை ஆறு. முதன்மை ஆற்றுடன் இணையும் அனைத்து சிற்றாறுகளும் துணை ஆறுகளாகும். எடுத்துக்காட்டு பவானி ஆறு. கிளையாறு. முதன்மை ஆற்றிலிருந்து பிரிந்து செல்லும் ஆறுகள் கிளையாறுகள் ஆகும். எடுத்துக்காட்டு கொள்ளிடம் ஆறு. உலகிலேயே மிக அதிக உயரமான நீர்வீழ்ச்சி ஏஞ்சல் நீர்வீழ்ச்சி வெனிசுலாவில் உள்ளது. இதன் உயரம் 979 மீட்டர் ஆகும். பீகாரில் உள்ள கன்வர் ஏரி ஆசியாவில் உள்ள மிகப்பெரிய நன்னீர் குருட்டு ஆறாகும். அமெரிக்காவில் உள்ள அர்கன்சாஸ் பகுதியில் உள்ள சிப்காட் ஏரி உலகிலேயே பெரிய குருட்டு ஆறாகும். உலகிலேயே பெரிய குருட்டு ஆறு எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா சிப்காட் ஏரி. மிகப்பெரிய ஆசியாவில் உள்ள மிகப்பெரிய நன்னீர் குருட்டு ஆறு எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா பீகாரில் உள்ள கன்வர் ஏரி. கங்கை பிரம்மபுத்திரா ஆறுகளினால் உருவாக்கப்பட்ட டெல்டா சுந்தரவன டெல்டா ஆகும். இது உலகிலேயே மிகப்பெரிய டெல்டா பகுதியாகும். அமெரிக்காவில் உள்ள வியாமிங்கின் எல்லோஸ்டோன் என்ற தேசிய பூங்காவில் காணப்படும் ஓல்டு ஃபெய்த்ஃபுல் வெப்ப நீரூற்று உலகின் மிகவும் அறியப்பட்ட வெப்ப நீரூற்றாகும். உலகின் மிகவும் அறியப்பட்ட வெப்ப நீரூற்று எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஓல்டு ஃபெய்த்ஃபுல்.
இந்தியாவில் உள்ள சுண்ணாம்பு பிரதேச நிலத்தோற்றங்கள். மேற்கு பீகார்ல பார்த்தீங்கன்னாக்கா குப்ததாம் குகைகள். உத்தரகாண்ட்ல பார்த்தீங்கன்னாக்கா ராபர்ட் குகை மற்றும் தப்கேஸ்வர் கோவில். மத்திய பிரதேசம் பார்த்தீங்கன்னா பச்மாரி மலைகள், பாண்டவர் குகைகள். சத்தீஸ்கர்ல பஸ்தர், அங்க பார்த்தீங்கன்னாக்கா குடும்சர் குகைகள். ஆந்திர பிரதேசத்துல பார்த்தீங்கன்னா விசாகப்பட்டினம் போரா குகைகள். அடுத்ததாக உலகின் மிக ஆழமான உறிஞ்சு துளை எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா சீனாவில் 2172 அடி ஆழத்தில் காணப்படும் சைனோசை ஜான்காங் ஆகும். அமெரிக்காவில் உள்ள இலினாய்ஸில் 15,000க்கும் மேற்பட்ட உறிஞ்சு துளைகள் உள்ளன. குகைகளில் காணப்படும் பூச்சி இனங்கள் பார்வை திறனை இழந்து விடுவதால் அதன் நீளமான உணர்கொம்புகள் பார்வை திறனை ஈடு செய்கின்றன. ஆல்ப்ஸ் மலைகளில் உறைபனிக்கோடு 2700 மீட்டர் ஆகும். ஆனால் கிரீன்லாந்தில் உறைபனிக்கோடு 600 மீட்டர் ஆகும். சீனாவில் உள்ள காற்றடி வண்டல் பூமிதான் மிக கனமான காற்றடி வண்டல் படிவாகும். இதன் உயரம் சுமார் 335 மீட்டர் ஆகும். மிக கனமான காற்றடி வண்டல் படிவம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா சீனாவில் உள்ள காற்றடி வண்டல் பீடபூமி தான். இதன் உயரம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னாக்கா 335 மீட்டர். Thank you for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனாக்கா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.